வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்று யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளது. முல்லைத்தீவில் பாடசாலை ஆசிரியரின் வீடு தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவத்துக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெண் வேட்பாளராக சசிகலா ரவிராஜ் போட்டியிடவுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலக மாவை சேனாதிராஜா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு தாமரை கோபுரத்திலிருந்து தவறி விழுந்து பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். JVP ஸ்தாபகர் ரோஹண விஜயவீரவின் மகன் உவிந்து விஜயவீர பொது தேர்தலில் போட்டியிடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி நுவரெலியா மற்றும் வன்னி மாவட்டங்களில் யானை சின்னத்திலும் ஏனைய மாவட்டங்களில் சிலிண்டர் சின்னத்திலும் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியலை விட்டு ஒதுங்கும் தீர்மானத்திலிருந்த சுஜீவ சேனசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியில் கண்டி மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா அமைப்பின் இரகசிய சுரங்கத்தை தாக்கி அழித்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தலைநகர் மீது கடுமையான தாக்குதலை நடாத்தி வரும் இஸ்ரேல் அங்கிருக்கும் மக்களை வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இன்று யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எதிர்வரும் பொது தேர்தலுக்கான வேட்புமனுவை யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் தாக்கல் செய்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிடவுள்ளது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இன்றைய நாள் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான வேட்பாளர்கள் நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபன் அவர்களின் நினைவாலயத்திற்கு சென்று தியாகதீபம் திலீபனுக்கு ஈகை சுடரேற்றி மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தியிருந்தனர். அதேவேளை மட்டக்களப்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிடவுள்ளது. இதில் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையிலான வேட்பாளர்கள் வேட்பு மனுவினை தாக்கல் செய்திருந்தனர். அதேவேளை திருகோணமலையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் கணேசபிள்ளை குகன் தலைமையில் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிடவுள்ளது. இதில் திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் கணேசபிள்ளை குகன் தலைமையிலான வேட்பாளர்கள் வேட்புமனுவினை தாக்கல் செய்திருந்தனர்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரப்போகின்ற நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழர் தாயக நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய தேர்தல் மாவட்டத்திலேயும் வந்து போட்டியிடுவதற்கு இந்தியில இருந்து வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் இன்று முதலாவதாக வந்து யாழ்ப்பாணத்திலே எங்களுடைய நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நம்முடைய அமைப்பை பொறுத்தவரையிலே இந்த தேர்தல் ஒரு திருப்புமுனை, நம்முடைய அமைப்பினுடைய அரசியலுக்கு ஒரு திருப்புமுனை மட்டுமல்ல, தமிழ் தேசிய அரசியலே இந்த தேர்தல் 2009ஆம் ஆண்டு தமிழ் தேசிய நீக்கம் செய்கின்ற அரசியலை விட்டு தமிழ் தேசியத்தை முற்றுமுழுதாக ஆதரிக்கின்ற, அங்கீகரிக்கின்ற, அதை நோக்கி உறுதியாக பயணிக்கின்ற அந்த ஆணை தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்குகின்ற ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். தென்னிலங்கையிலே ஒரு பாரிய மாற்றம் ஒன்று அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது. அதுக்கு சமமாக இல்லாட்டி அதுக்கு விட பலமான ஒரு மாற்றம் தமிழர் தாயகத்திலேயும் வந்து நிச்சயமாக நடக்கும் என்ற ஒரு கருத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிவிக்க விரும்புகின்றோம். கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுக்கு தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்று தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறா தமிழ் தேசியத்தை கரைக்குகின்ற ஒரு பாதையிலே சென்ற அரசியலுக்கு இந்த தேர்தல் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லுகின்ற வார்த்தைக்கு நேர்மையாக பயணிக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த தேர்தல் நம்முடைய இயக்கத்துக்கு ஒரு அமோக வெற்றியை கொடுக்கின்றது மட்டுமல்ல, தமிழ் தேசியத்துடைய உறுதியான பயணத்துக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணையை கொடுக்கின்ற ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நம்முடைய அரசியலை தமிழ் மக்களிடம் கொண்டு செல்வதற்கு கடந்த 2009ஆம் ஆண்டில் இருந்து மிகவும் கஷ்டப்பட்ட எங்களுடைய அமைப்பினுடைய செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் முன்கூட்டியே வந்து நான் நன்றி கூற விரும்புகின்றேன். அத்தோடு பல சவால்கள் ஊடகங்களுக்கு இருந்த போதிலும், பல அழுத்தங்கள் ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தும் எங்களுடைய நேர்மையான செய்தியை நம்முடைய மக்களுக்கு கடந்த 2009ஆம் ஆண்டுல இருந்து, போர் முடிவடைந்த நாளில் இருந்து ஏதோ ஒரு வகையில வந்து கொண்டு சேர்த்ததற்கு ஊடகங்களுக்கும் வந்து எங்களுடைய நன்றிகளை நான் கூற விரும்புகின்றேன். இந்த மாற்றம் இந்த உண்மையை மறைக்க முடியாமல் எத்தனையோ முயற்சிகள் நடைபெற்றும் அதை தாண்டி நடைபெறப் போகின்ற ஒரு மாற்றம். அந்த வகையிலே வந்து இந்த உண்மைகளை பதிவு செய்து நம்முடைய நேர்மையான அந்த அரசியல் பாதைக்கு ஒரு அங்கீகாரம் தந்த அனைவருக்கும் அவர்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து எங்களுக்கு வழங்கின ஆதரவுக்கு மீள்பரிசீலனை செய்யாத வகையிலே நம்முடைய செயல்பாடுகள் நிச்சயமாக அமையும். அது இன்றையில இருந்து நம்முடைய மக்கள் அனுபவிப்பார்கள் என்ற செய்தியை சொல்லி நவம்பர் மாதம் 14ஆம் தேதி அமோக வெற்றியுடன், தமிழ் தேசத்துடைய அமோக வெற்றியுடன் நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
முல்லைத்தீவில் பாடசாலை ஆசிரியரின் வீடு தீக்கிரையாக்கப்பட்ட சம்பவத்துக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது.
முல்லைத்தீவில் பாடசாலை ஆசிரியர் ஒருவரது வீடு மற்றும் அவரது உந்துருளி என்பவை அடையாளம் தெரியாத நபர்களால் எரியூட்டப்பட்ட சம்பவத்தை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் விடுத்துள்ள கண்டன அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: முல்லைத்தீவு முள்ளியவளை வித்யானந்தா கல்லூரியில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவரின் வீடு மற்றும் அவரது உந்துருளி எரியூட்டப்பட்ட சம்பவம் குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாணவர் சமுதாயத்தை திட்டமிட்டு சீரழிக்கும் செயற்பாடுகளுக்கு துணை நின்ற அரசாங்கங்களும் நெறிபுரள்வான கலாசாரங்களையும் போதைவஸ்து பாவனைகளையும் வேண்டுமென்றே கண்டுகொள்ளாமல் இருக்கும் போலீசாரினதும் செயற்பாடுகள்தான் இன்று ஆசிரியர்கள் கூட பாதுகாப்பாக வாழ முடியாத நிலைமையை உருவாக்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் நெறிபுரள்வான நடத்தை உள்ளவர்களையும் ஒழுக்காற்று நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டவர்களையும் வலய கல்வி பணிப்பாளர்களாக தொடர்ந்தும் பணியாற்ற அனுமதித்த அதிகாரிகளினதும் ஆட்சியாளர்களினதும் அமைச்சர்களதும் அரசியல் தலையீடுகளுமே கல்வி புலத்தை சீரழித்து வருகின்ற மற்றுமொரு காரணமாகும். அத்தகைய முறையில் செயற்படும் வலய கல்வி பணிப்பாளர் ஒருவரினால் சீரழிந்து கொண்டிருக்கும் கல்வி வலயங்களில் முல்லைத்தீவு கல்வி வலயமும் ஒன்றாகும். முல்லைத்தீவு முள்ளியவளை தேசிய பாடசாலையின் அதிபரின் நிதி மற்றும் நிர்வாக முறைகேடுகள் தொடர்பாக நீண்ட காலங்களாக பல குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டு வந்துள்ள போதிலும் அவை தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்காததன் முரண்பட்ட நிலையை இன்று ஆசிரியர் ஒருவரின் சொத்துக்களை அழித்து உயிர் அச்சுறுத்தல் விடுக்கும் நிலையை தோற்றுவித்துள்ளது. குறித்த அதிபரின் முறைகேடுகள் குறித்து பாடசாலை ஆசிரியர்களும் இலங்கை ஆசிரியர் சங்கமும் வலய கல்வி பணிப்பாளர் மத்திய மற்றும் மாகாண கல்வி அமைச்சுக்களின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்த போதும் நடவடிக்கை எடுக்காதிருந்ததன் விளைவே இந்த பாரதூரமான சம்பவத்துக்கு பிரதான காரணமாகும். இந்த விளைவுக்கு சம்பந்தப்பட்ட அதிகார தரப்பினர் அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும். முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரி அதிபர் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை மூடி மறைத்து துணை நின்ற முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளர், மத்திய கல்வி அமைச்சின் தமிழ் மொழி பிரிவின் பணிப்பாளர்கள் மற்றும் மத்திய கல்வி அமைச்சின் செயலாளர் உள்ளிட்டோரின் பொறுப்பற்ற செயற்பாடுகளே பாரதூரமான இந்த விளைவுக்கு காரணமாகும்.
அது மட்டுமல்ல, நெறிபிறழ்வு செயற்பாட்டில் ஈடுபட்ட ஒருவர் முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளராக செயற்பட்டு வரும் நிலையில் அவற்றை நன்கு அறிந்திருந்தும் அவரை வழிப்படுத்த முடியாது துணை நின்ற கல்வி அமைச்சின் அதிகாரிகள், வடமாகாண ஆளுநர், வடமாகாண பிரதம செயலாளர் உள்ளிட்ட வடமாகாண கல்வி அதிகாரிகளும் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும். இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு பாடசாலை அதிபரின் தொடர்ச்சியான செயற்பாடுகளே பிரதான காரணமாய் அமைந்ததென்பதும் குறித்த பாடசாலையின் அதிபர் ஆசிரியர்களுக்கிடையில் ஏற்பட்டிருந்த முரண் நிலைகளின் நியாயமான காரணங்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குமாயிருந்தால் இத்தகைய சம்பவம் தவிர்க்கப்பட்டிருக்கும் என்பதே இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் நிலைப்பாடாகும். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசாரும் வடமாகாண ஆளுநரும் திணைக்கள அதிகாரிகளும் உரிய நீதியை ஆசிரியருக்கு பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரியின் அதிபர் உடனடியாக இடமாற்றப்பட்டு அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்பதுடன் குறித்த அதிபர் தொடர்பான குற்றச்சாட்டுக்களை மூடி மறைக்க துணை நின்ற முல்லைத்தீவு வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிராகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெண் வேட்பாளராக சசிகலா ரவிராஜ் போட்டியிட உள்ளார்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பெண் வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் ரவிராஜ் அவர்களின் பாரியார் சசிகலா ரவிராஜ் போட்டியிட உள்ளார். அதற்காக இன்றைய நாள் சசிகலா ரவிராஜ் வேட்பு மனுவில் கையெழுத்திட்டுள்ளார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிடுவதற்கு சசிகலா ரவிராஜிற்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலக மாவை சேனாதிராசா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளில் இருந்தும் விலகுவதற்கு கட்சியின் தலைவர் மாவை சோ சேனாதிராஜா தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு கட்சித் தலைவர் மாவை சேனாதிராஜாவிற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. இதனை அடுத்து மாவை சேனாதிராஜா கட்சித் தலைவர் உள்ளிட்ட அனைத்து பதவிகளில் இருந்தும் விலக திட்டமிட்டுள்ளதாக அவரது மகன் கலையமுதன் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகுவது தொடர்பில் ஆலோசித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு தாமரை கோபுரத்தில் இருந்து தவறி விழுந்து பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
கொழும்பு தாமரை கோபுரத்திலிருந்து தவறி விழுந்து பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். இன்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு தாமரை கோபுரத்தின் கண்காணிப்பு தளத்திலிருந்து மாணவி தவறி விழுந்து உயிரிழந்துள்ளார். சர்வதேச பாடசாலை ஒன்றின் மாணவி ஒருவரே உயிரிழந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. மாணவி வீழ்ந்தமை தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
JVP ஸ்தாபகர் ரோஹண விஜயவீரவின் மகன் உவிந்து விஜயவீர பொது தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணியான JVPயின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீரவின் மகன் உவிந்து விஜயவீர போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
உவிந்து விஜேவீர மக்கள் விடுதலை முன்னணியின் இரண்டாம் தலைமுறை அரசியல் கட்சியின் தலைவராக செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தற்போது அவர் குருநாகல் மாவட்டத்தில் மக்கள் விடுதலை முன்னணியான JVP கட்சியை முழுமையாக ஒழுங்கமைத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அவர் குருநாகல் மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் நாமல் ராஜபக்ஷ குருநாகல் மாவட்டத்தில் பொது தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் அது உண்மையான தகவல் இல்லை என நாமல் ராஜபக்ஷ தரப்பினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது அரசியல் தந்திரோபாய ரீதியில் மறுக்கப்பட்ட தகவல் என்றும் குருநாகலில் நாமல் ராஜபக்ஷ போட்டியிடுவதே திட்டம் எனவும் பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தர்கள் பலர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி நுவரெலியா மற்றும் வன்னி மாவட்டங்களில் ஜானை சின்னத்திலும் ஏனைய மாவட்டங்களில் சிலிண்டர் சின்னத்திலும் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்வரும் பொது தேர்தலில் நுவரெலியா மற்றும் வன்னி மாவட்டங்களில் ஜானை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணி தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் நுவரெலியா மற்றும் வன்னி தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணி எதிர்பார்த்துள்ளது. அதன்படி நுவரெலியா மற்றும் வன்னி மாவட்டங்களில் ஜானை சின்னத்தில் போட்டியிடவுள்ளோம். இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எட்டுவதற்கு கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அரசியலை விட்டு ஒதுங்கும் தீர்மானத்தில் இருந்த சுஜீவ சேனசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியில் கண்டி மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதியமைச்சருமான சுஜீவ சேனசிங்க இம்முறை கண்டியில் போட்டியிடவுள்ளார். தற்போதைக்கு சுஜீவ சேனசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரசார நடவடிக்கைகளுக்கு பொறுப்பாக செயற்படுகின்றார். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் சஜித் பிரேமதாசவின் பிரசார நடவடிக்கைகளை இவர் ஒருங்கிணைத்திருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாச தோல்வியுற்றதை அடுத்து சுஜீவ சேனசிங்க அரசியலை விட்டும் ஒதுங்கும் தீர்மானத்தில் இருந்தார். எனினும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட பலரின் வற்புறுத்தலுக்கு இணங்க அவர் இம்முறை கண்டி மாவட்ட தலைமை வேட்பாளராக ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட இணக்கம் தெரிவித்துள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ஹிஸ்புல்லா அமைப்பின் ரகசிய சுரங்கத்தை தாக்கி அழித்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் படையினர் லெபனான் மீது தொடர் தாக்குதல் நடாத்தி வரும் நிலையில் ஹிஸ்புல்லாவின் இரகசிய சுரங்கத்தை அழித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று நள்ளிரவில் இஸ்ரேல் படையினர் லெபனானின் திரிபோலி பகுதியில் வான்வழி தாக்குதலை நடாத்தியுள்ளனர். இத்தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் 250 மீட்டர் நீளமுள்ள இரகசிய சுரங்கப்பாதை தகர்க்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய உறுப்பினரான அலா நயீப் அலி என்பவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பின் உதவியுடன் ஹமாஸ் அமைப்புக்கு ஆட்களை சேர்க்கும் பணியில் ஈடுபட்டு வந்ததுடன் இஸ்ரேல் மீதான தாக்குதலை திட்டமிட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சுரங்கத்துள் சமையலறை ஒன்றும், வசிக்கும் இடம், போருக்கு பயன்படுத்தும் பைகள், குளிர்சாதன பெட்டி ஒன்றும் மற்றும் பிற பொருட்களும் வைக்கப்பட்டிருந்துள்ளன.
ஹிஸ்புல்லாவின் ரத்வான் படைகள் இஸ்ரேலுக்குள் படையெடுக்க பயன்படுத்துவதற்காக இந்த சுரங்கம் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேல் தலைநகர் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் அங்கிருக்கும் மக்களை வெளியேறுமாறு உத்தரவிட்டுள்ளது.
லெபனான் தலைநகர் மீது கடுமையான தாக்குதலை நடாத்தி வரும் இஸ்ரேல் பொதுமக்களை மொத்தமாக வெளியேற உத்தரவிட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதனிடையே லெபனானின் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் நேற்று முன்னாள் தாக்குதலை நடாத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 23 பேர் கொல்லப்பட்டுள்ள நிலையில் 100 பேர் காயமடைந்துள்ளதாக லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே லெபனான் பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவது மேலும் தாமதமடையும் என அந்நாட்டு கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. லெபனானில் நிலவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி பாடசாலைகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 4ஆம் நாள் ஆரம்பிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தனியார் பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் நிலைமைகளை கருத்தில் கொண்டு நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்படலாம் எனவும் லெபனான் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.